ஏன் இவன் பைத்தியம் புடிச்ச நாய் மாதிரி ஓடிட்டு இருக்கான்? ஒருவேளை பர்ஃபார்மன்ஸ் பண்றானோ ஓனர்கிட்ட நம்ம குண்டு இவன் ஃபிட்டா இருக்கின்ற மாதிரி. ஓடியே சாவட்டும், ஓனர் ஊருக்கு போனது தெரியாம.
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்படி.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
வெளியே போய் விளையாட்டு வரோம். மம்மி இருக்கக்கூடாது வீட்டுல. அம்மா மம்மி நான் போல மம்மி, பக்கத்து வீட்டுல இருக்க காட்டு போனதா மம்மி என்னை வெளியே விளையாட இட்டுன்னு போச்சு. சர்க்கஸ்லாம் பண்றேன் பாருங்க மம்மி, என்னை விட்டுருங்க மம்மி. என்ன மம்மி குழம்பு இன்னைக்கு? மீன் குழம்பு வீட்டுல மம்மிக்கு நம்ம வெளியே போய் விளையாட. ஏய், வெளியில போகணும் வெளியில போகணும் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேன். வெளியில நான் விட முடியாதா? உன் ஆள் நான் என்னடா பண்ண முடியும்? அமைதியா வீட்டுல கிடக்கா. வெளியில யார் கூடயாவது ஓடி போகிறதா? சும்மா அமைதியா கிடக்கா வீட்டுல. ஏய், வெளியில போகணும். வெளியே வேற மீன் வச்சுட்டு போறாங்களே, நீங்க நம்ம வீட்டுல வாங்குவாங்களா? வாங்கினா சூப்பரா இருக்குமே. ஐயே தம்பி, மீன் வாங்குவீங்களா இன்னைக்கு? எங்களுக்கு வாங்குவியா? சூப்பரா இருக்குடா. வெளியே வேற மீன் வச்சுட்டு போறாங்க.
ஓசல் சோறு கிடைச்சா உட்காந்து கட்டு கட்டு கட்டுறாயா? மான மரியாதை சூடு சொன்ன எதுவுமே இல்ல.
மண்ணில் நமக்கு சோறு போதும், வேறு எதுவும் வேண்டுமோ?
எனக்கு இருக்கிற ஒரே சொத்து இவன் தான். இவன் இருக்கும்போது ஏய்யா கவலைப்படணும்?
டேய் இந்த பாரு, இங்கேறா. உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன், உண்மையை சொல்றியா? மனுஷங்களுக்குள்ள தானே இருக்கிற, ஆனா உனக்கிட்ட ஆதியிலேருந்து இருக்கிற அந்த நன்றிங்கிற குணத்தை மட்டும் மாத்திக்காம இருக்கிறியே, எப்படின்னு சொல்றா? டேய் டேய் இந்த பாரு.
ஃப்ரிட்ஜில் இந்த முட்டை எடுத்தது அவன் ஐயோ கண்டுபிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். அப்படியே கேஷுவலா போய் எப்படி மெயின்டைன் பண்றேன்னு மட்டும். எப்படிமா சாதா முட்டையா வளர்ந்த முட்டையா?
டேய் அரிக்கட்டோனே, இப்படி பப்பரப்பான கிடக்குறியே, அசிங்கமல்ல முர்றா.
எதை நானே வெயில்ல வெந்து நொந்து போய் வந்திருக்கேன், மூறதான் போய வேலையை பார்த்துக்கிட்டு.
டேய் என்னடா பண்ணி தொலைஞ்சா? உன்னை தேடி போலீஸ் வந்துட்டு போகுது.
அச்சோ போலீஸா? நான் எதுவும் பண்ணலப்பா. அப்பாடா ரெண்டு பேரும் நல்லா தூங்குறாங்க, போய் ஐஸ்கிரீம் சாப்பிட வேண்டியதான்.
டேய் இந்திரா எறும்பு சாப்பிட்றா.
அச்சோ நான் வெஜிடேரியன் ராயப்பா.
நம்மள மாதிரி வேஷம் போட்டிருக்கா. அது வேற ஒண்ணும் இல்லடா, அழகுபடுத்துறதுக்காக அப்படி அப்பி இருக்கா. நம்ம சிட்டிசன் அவ குட்டிசன். என்ன பீச அல்ல அல்ல அல்லு அல்லு அல்லுங்கடா.
ஐயோ, வாயை கொடுத்து மாட்டிட்டானே, என்ன செய்யறது? ஆண்டி, இப்ப ஆண்டனா திருப்பி பாருங்க ஆண்டி.
கொஞ்சம் லெஃப்ட் பாண்டி.
இப்ப ஆண்டி.
கொஞ்சம் ரைட்.
இப்ப
மேல எதுக்கு போனா? டேய், அங்க என்னடா பண்ற? ஆண்டியை கரெக்ட் பண்ண சொன்னா ஆண்டியை கரெக்ட் பண்ணிட்டு இருக்க.
ஆண்டியை தான் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னது, ஆண்டிய கரெக்ட் பண்றியா?
ஐயோ இல்ல ஆண்டி, ஆண்டனா கரெக்டா இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்னடா நம்ம ஒண்ணு கேட்டா அவன் ஒண்ணு சொல்றான்.
டாய், எங்களுக்கு ஆன்ட்டியா இல்ல ஆண்டனாவா? ஆண்டி
கூப்பிட்டியாப்பா?
இல்ல ஆண்டி, ஐயோ என்னால முடியல.
முடியலன்னா பரவாயில்ல, நீ கீழே வந்துரு.
ஆண்டி, இத கரெக்ட் பண்ணாம என்னால கீழே இறங்க முடியாது. பாருங்க, தெரியுதா?
ஆ, ரைட்ல திருப்பு.
இப்ப இருங்கடா, ஏன்டா உயிரை வாங்குறீங்க?
டேய்
சரி, ஆண்டனா திருப்புப்பா.
இப்ப பாருங்க ஆண்டி, எந்த ஆங்கில போனாலும் ஆண்டிய கரெக்ட் பண்ண முடியலையே.
தெரியலையே.
இவங்க படத்துல பாடு பத்தான்னு இந்த நாய் வேற அரை பகுதியில கத்தி தொலைது தருது. இப்ப ஆண்டி, இப்ப டேய் டேய்,
மேல கொஞ்சம், கொஞ்சம் கீழே பாண்டி.
இன்னும் தெரியலையா?
ஐயோ முட்டாள்.
எது முட்டாளா? இப்ப பாரு ஆண்டி. ஆண்டி ஆண்டி புடிங்கிருச்சு ஆண்டி. ஆண்டி பாண்டி, ஆண்டி ஆண்டி ஆண்டமா ஆண்டி காப்பாத்துக்க ஆண்டி.
ஐயோ.
ஆண்டிய கரெக்ட் பண்ண வந்தா அவ ஆந்திராவை கரெக்ட் பண்ண விட்டு அந்த இடத்துல தொங்க விட்டாலே நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ ஐயோ, ஐயோ, சிப்டாய் சிப்டாய் காப்பாத்துக்கியா.